வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸ்லேருந்து ஒரு சின்ன டாபிக் தான், வேதி பொருட்களும் வேதி பெயர்களும். ஃபஸ்ட்டு சாதாரண உப்பு, அதனுடைய வேதிப்பெயர் பார்த்திங்கன்னா சோடியம் குளோரைடு. நெக்ஸ்ட்டு சமையல் சோடா, வேதிப்பெயர் சோடியம் பைகார்பனேட். சலவை சோடா, இதனுடைய வேதிப்பெயர் sodium carbonate. Gypsum calcium sulphate, Epsom magnesium sulphate, மயில் துத்தம் தாமிர சல்ஃபேட், பச்சை துத்தம் ஃபெரஸ் சல்ஃபேட், வெண் துத்தம் துத்தநாக sulphate. Caustic potash potassium hydroxide, chalk piece calcium carbonate, சுட்ட சுண்ணாம்பு கால்சியம் ஆக்சைடு, நீர்த்த சுண்ணாம்பு calcium hydroxide. Carborundum silicon carbide, மணல் silicon dioxide, talc magnesium silicate, படிகாரம் potassium aluminium sulphate. Chile saltpetre sodium nitrate, Indian saltpetre potassium nitrate, உலர் பனிக்கட்டி திட கார்பன் டை ஆக்சைடு, கேலமைன் துத்தநாக கார்பனேட், சிரிப்பூட்டும் வாயு நைட்ரஸ் ஆக்சைடு. ஓகே வீவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.